வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஈவினிங் ஸ்பெஷல் ரெசிபி, அதாவது ஈவினிங் ஸ்பெஷலுங்க, அதான் பார்க்க போகிறோம். கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை எப்படி எங்கள் வீட்டில் செய்வோம் தாளிப்புங்கிறத பார்க்கலாங்க. பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம் எல்லாம் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டுமே சேர்த்துவேங்க. இதை டேஸ்ட் கொடுக்கும். மிளகா வந்து வர மிளகா இன்னும் ரெண்டு கூட சேர்த்து போட்டுக்கலாங்க. நல்லா சுருக்குன்னு நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. இல்லை ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னா உப்பு போட்டு வேக வச்சுட்டு அப்படியே பெப்பர் தூள் கொஞ்சம் சேர்த்து அப்படியே சாப்பிட்லாங்க. அப்படி சாப்பிட்லாம். நல்லா காரமாக சுருக்குன்னு டேஸ்ட்டாக வேணுன்னா இந்த மாதிரி தாளித்து சாப்பிட்லாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து வெள்ளை கொண்டக்கடலை எப்படி தாளிச்சங்கிறத பார்க்கலாங்க. வெள்ளை சுண்டல் இது வந்து ஒரு ஏழு மணி நேரம் ஊறணுங்க. ஊற வச்சு வேக வச்சுக்கணும். அளவாக தண்ணி வச்சு உப்பு போட்டு வேக வச்சுக்கலாங்க. கருப்பு சுண்டல் கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது மணி நேரம் ஊறணுங்க. அது இதோட கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் கருப்பு சுண்டல் கொஞ்சம் ஓவர் நைட்டே ஊற வச்சுக்கலாங்க. கருப்பு சுண்டல் தாளிக்கிறனா காலையில் ஹெல்த்தியாக வேணும்னா பெப்பர் போட்டு சாப்பிட்லாங்க. ஈவினிங் வந்து நமக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி தாளித்து சாப்பிட்லாங்க. எங்கள் வீட்டில் இது அப்பப்போ இருக்குங்க. இந்த மாதிரி இது பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு இந்த மாதிரி தாளிப்போம். அதெல்லாம் தாளிக்கும் போது நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இது வந்து சிம்பிள் ரெசிபி தாங்க. ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வேறு வடை, போண்டா, பஜ்ஜி அப்படி சாப்பிட்றதோட இது ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து பெரிய வெங்காயம், இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்குங்க. இதை வந்து மசாலா சுண்டலாக செய்ய போகிறேன். பெரிய வெங்காயம், வரமிளகா, கருவேப்பில், உப்பு, பச்சை மிளகா சேர்த்துருக்குங்க. வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போட்டிருக்குறேங்க. வெங்காயத்துக்கு உப்பு போடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய வெங்காயம் சேர்த்துருக்குறோம். எங்கள் வீட்டுக்காருக்கு பார்த்திங்கன்னா நிறைய வெங்காயம் சேர்த்து சாப்பிட்றது பிடிக்கும் சுண்டலில். அதனால் நிறைய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி சேர்த்திக்கலாங்க. இப்போ தாளிச்சிட்டு எப்படி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இது கூடவே பெப்பர் சேர்த்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து சாப்பிடும்போது மசாலா சுண்டலாக நல்லாயிருக்குங்க. ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. இப்போ பெப்பர் தூள் சேர்த்திருக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் இல்லாட்டி சாம்பார் தூள் அந்த மாதிரி ஏதோ ஒன்று சேர்த்திக்கலாங்க. சும்மா கொஞ்சமாக சேர்த்தணுங்க, நிறைய சேர்த்துடக்கூடாது. ஏன்னா மிளகா காரமே போதும் நம்மளுக்கு. இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக. இந்த மாதிரி ஈஸியான ரெசிபீஸ் பார்க்குறக்கு என்னோடய சுவை சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் நிறைய இருக்குதுங்க. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்திக்கிட்டோம். தேங்காய் துருவலும் நிறைய சேர்த்துருக்குறேங்க. அது எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். ஆனால் நிறையா தேங்காய் துருவல் போடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. அப்புறம் என்னோடய இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். அந்த சேனலில் இருக்கிற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க.
அழகழகான கோலங்கள் பார்க்கலாங்க, விளாக்ஸ் பார்க்கலாம். என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலில், ஈஸி கலர் கோலம் சேனலில் கலர் கோலங்கள் பார்க்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க மசாலா சுண்டல், கருப்பு சுண்டல். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபீஸும் என்னோடய சுவை சிக்ஸ் சேனலில் நிறைய இருக்குதுங்க. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.